இங்க வந்தார், தலைமாட்டுல உட்காரார். தலைமாட்டில் யார் தலைமாட்டில் படுத்து கிடக்கிறான் பாண்டிய ராஜா. திரும்பி பார்க்கறான், நீங்க எந்த ஊரு? சீர்காழி. அதுக்கு பன்னெண்டு பேர். இந்த பன்னெண்டு பேரை வச்சு மாத்தி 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 பதினோரு பாட்டு பாடுறார். அதான் தமிழ் இயக்கம்னே. சமணர்கள் இடது பக்கத்துக்கு வந்து மயிர்பீலியை வச்சு அப்படி விசிறினான். மயிர்பீலி எரிஞ்சு போச்சு. அவன் அலறான், ஐயோ தாங்க முடியலையே, ஐயா ஞானசம்பந்தரே வந்து காப்பாற்றுங்கள். ஞானசம்பந்தர் வந்தார். இடுப்புல இருந்து விலைமதிக்க முடியாத ஒன்றை எடுத்தார். அது என்ன? விபூதி. பூதின்னா தெரியுமாமா? பூதின்னா செல்வம், விபூதின்னா ஈடு இணையற்ற செல்வம். நாயகன் என்றால் தலைவன், விநாயகன் என்றால் ஈடு இணையற்ற தலைவன். விபூதி எடுத்தார். அவன் சொன்னான், இது மந்திரம் போட்ட விபூதி. அப்படியா? மீனாட்சி கோயில்ல மடப்பள்ளி சாம்பலை கொண்டா, ஹோலி ஆஷ், மடப்பள்ளி சாம்பலை கொண்டா. சாம்பல் வந்தது, கையில வச்சுக்கிட்டார். ஒரு பாட்டு பாடினார். மந்திரமாவது நீர், வானவர் மேலது நீர், சுந்தரமாவது நீர், துதிக்கப்படுவது நீர், தந்திரமாவது நீர், சமயத்தில் உள்ளது நீர், செந்துவர்வாயுமை பங்கன் திருவாலவாயான் திருநீரே. பத்து பாட்டு பூசினார். வலது பக்கத்திலே நோய் மாறிட்டு, அதுவும் சேர்ந்து இடது பக்கம் பத்தி எரியுது. ஒரு பக்கம் சகாரா பாலைவனம், ஒரு பக்கம் குளிர்ச்சியா தன் பொய்கை. சம்பந்த பிள்ளையாரே இதையும் மாற்றுங்கள். வந்தார், மாற்றினார்.